என்ன மக்களே, கெமி எவிக்ட் இருக்குது. நம்ம சொன்னமில்ல, இது வரைக்கும் எவிக்ஷன்ல நம்ம கணிச்ச அத்தனை கணிப்புகளும் பிரமாதமா பர்ஃபெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறத நிறைய கமெண்ட் பண்ணும்போது பார்க்க முடியுது. ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து தெளிவா எவிக்ஷனை கணிக்கிற அளவுக்கு நம்ம டேலண்ட் ஆயிட்டமே அப்படின்னு நினைக்கும் போது நம்மளே நினைச்சா நம்மளுக்கே பெருமையா இருக்கு. ஓகே வாங்க, இன்னைக்கு என்னதான் நடந்தது, யார் எவிக்ட், ரம்யா ஜோ போவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்களே, ரம்யா ஜோலாம் போக மாட்டாங்க, அவங்க சேனலோட ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி பிரஜன் தாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டா, பிரஜன் வந்து சேதுபதியோட ஃப்ரெண்டு, என்னதான் சாட்டர்டே சண்டே வந்து சரியான ரோஸ்ட் பண்ணாலையும் கொஞ்ச நாளைக்கு அந்த கப்புள் கேம் ஏதாவது நடக்குமான்னு ஒரு கண்டென்ட்டுக்கோசரம், ஒரு டிஆர்பிக்கோசரம் விஜய் சேதுபதி பாப்பாரு, டீம் பாக்கும், அதனால ரெண்டு பேர்த்தையும் கொஞ்ச நாள் உள்ள வச்சிருப்பாங்க, ஒரு அறுபது எழுபது நாள் கழிச்சு தாட்டி விடுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதனால அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வார்னிங் மட்டும்தான் கொடுப்பாங்க ஒழிய அவங்கள வெளியில தாட்ட மாட்டாங்க. சரி ஓகே, அமித் அமித் இருக்கட்டும். ஏன்னா இந்த வாரங்கள்ல போன வாரங்களை விட இந்த வாரம் அவர் ஒரு சில இடங்கள்ல நிறைய ரெண்டு வாரங்களா பாத்தீங்கன்னாவே ஓரளவுக்கு வந்து அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னும் கொஞ்ச நாள் அமித் அவர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஓகே ப்ரோ, அப்ப சுபிக்ஷா வியானாவெல்லாம் நீங்க சொன்னீங்க, ஆஹா ஆசினி வியானாவெல்லாம் லவ் கண்டென்ட்டுக்கு உள்ள வேணும்னு நம்ம சொன்னேன் இல்ல, வியானாவெல்லாம் உள்ள வச்சிருப்பாங்க. லவ் கண்டென்ட் டிஆர்பி கேம் எப்படியாவது போகணும் இல்ல. யார் அங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறா, யார் அங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறா, யார் ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு ஒரு டூயட் சாங் போட முடியும்? ஸோ வியானா இருந்தா தானே இதெல்லாம் பண்ண முடியும். அதனால வியானா போக மாட்டாங்க. அப்ப ஏன் ப்ரோ சுபிக்ஷாவை தாட்டி விடல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுபிக்ஷாக்கெல்லாம் நிறைய ஃபேன் பேஜஸ் இருக்குங்க, சோசியல் மீடியால ஒரு ஃபேமான ஆளு. இவங்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எடுக்கணுமா? ஒரு ஹைப்புக்கு கொண்டுட்டு போயிட்டு அப்புறமேல எடுக்கலாம்னு வச்சிருப்பாங்க. நம்ம சொல்றோம் இல்லையா, ஓட்டிங் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் தான், கீழே தான் இருக்காங்க தான், கெமி இருக்காங்க தான். ஆனா கெமி வந்து இப்ப வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுல ஒரு போட்டியாளரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவங்க ஒரு ஆடியன்ஸா தான் இருந்து, ஏன்னா நம்ம வெளியில இருந்து ஷோ பாக்குறோம், அவங்க உள்ள இருந்து ஷோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால சி இதுக்கு மேல கம்மி, சரி இதுக்கு மேல கெமி நீங்க ஒரு ஐம்பது நாளுக்கு மேல நீங்க இருக்கிறது வேஸ்ட் தான், சரி ஓகே வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி கெமியை தான் எடுப்பாங்க நம்ம சொல்லியிருந்தா அது பர்ஃபெக்டா அன்னைக்கு மேட்சா இருந்தது. வீடியோ பார்த்துட்டு நீங்க மறக்காம லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறந்துடுறீங்க மக்களே. இந்த செகண்ட் ஃபேரா இருக்குது இந்த எவிக்ஷன், இது வந்து அன்ஃபேரா இருக்குது, இவங்களுக்கு பதிலாக இவங்க விட்டா இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த செகண்ட் நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.